Welcome to Kanakaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி செஞ்சேரிமலை ஏரியாவில் ஒரு ரெண்டு ஏக்கர் இருபது சென்ட் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த லேண்டு தானுங்க. இது வந்து கோயம்புத்தூர் மாவட்டம் சூலூர் தாலுக்கா செஞ்சேரி மலையில் இருக்குதுங்க. ஃபுல்லாமே உங்களுக்கு தோப்பு தானுங்க. எல்லாமே நாட்டு மரங்க. இதில் வந்து உங்களுக்கு தண்ணி வசதின்னு பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. ஒரு கிணறு, ரெண்டு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குதுங்க. உங்களுக்கு செட்டு செக் டேம் ஒட்டி இந்த தென்னந்தோப்பு வந்துறங்காட்டி தண்ணி பிரச்சனையும் இல்லைங்க. இந்த பூமியோட மற்ற சைடு வந்து வாழை தான் போட்டிருக்குறாங்க. தென்னந்தோப்பு தானுங்க. இது வந்து இந்த பூமியோட சுற்று வட்டார பகுதியில் இருக்கிறதுங்க. சுற்றியுமே தென்னந்தோப்பு தானுங்க. தென்னந்தோப்பு இருக்கிற ஏரியாவில் இந்த பூமி இருக்குதுங்க. ஊருக்கு ஊர்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர்லேயே இருக்குதுங்க. ஒரு சின்ன கிராமம் செஞ்சேரி மலைக்கு பக்கத்தில். அந்த ஊர்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர்லேயே இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. எல்லாமே நாட்டு மரம் தானுங்க. நிறைய பேர் செஞ்சேரி மலை ஏரியாவில் தோப்பு கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கெல்லாம் இது நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொத்தமாக ஒன்றே கால் கோடி சொல்கிறாங்க. குறைச்சி பேசலாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணுங்க என் நம்பருங்க. நோட் பண்ணிக்கிங்க. நீங்கள் வரும்போது கூப்பிடுங்க. இந்த தென்னந்தோப்பு இருக்குது, வேறையும் இருக்குது. ஒரு ரெண்டு மூணு ப்ராப்பர்ட்டி பார்த்துடலாம். பார்த்துட்டு முடிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.